அருமையானவர்களே, இந்த இபாதத்தோடு சம்பந்தப்படுத்தி சில செய்திகள் நமது சமூகத்திலே காணப்படுகின்ற சில செய்திகளையும் குறிப்பிட்டாக வேண்டும். அதாவது சிலர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த இரவு தொழுகை, குறிப்பாக ரமலானுடைய காலத்திலே தொழப்படுகின்ற இந்த இரவு தொழுகைகளில் அல் குர்ஆனை முழுவதுமாக ஓதி தமாம் ஹதும் செய்ய வேண்டும், ஓதி முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது நீங்க இப்ப எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நமது ஊர்களில் எல்லாம் வளமையாகிவிட்டது. அதிகமான பள்ளிகள் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா அல் குர்ஆனை அந்த ரமலான் முப்பதுக்கும் ஓதி அதை ஹத்தம் செய்கின்ற அல்லது தமாம் செய்கின்ற என்று சொல்வார்கள். இந்த வளமை இருக்கிறது. ஆனால் இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு சுன்னாவை நடைமுறை நபி அவர்கள் சொல்லித் தரவில்லை. சஹாபாக்களிடமும் இப்படிப்பட்ட ஒரு நடைமுறை இருக்கவில்லை. நபி அவர்கள் நமக்கு தெரியும், இரவு தொழுகையினுடைய அதாவது நான்கு ஐந்து நாட்கள் மாத்திரம்தான் ஜமாத்தாக தொழுதார்கள். இரவு தொழுகையில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, நபி அவர்கள் நீண்ட அத்தியாயங்களை ஓதி தொழுதிருக்கிறார்கள். நீண்ட அத்தியாயங்களை ஓதி தொழுதிருக்கிறார்கள் என்றுதான் ஹதீஸ் கிடைக்கிறது. அதற்கு மாறாக குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜுசு ஓதி முப்பது நாட்களில் குர்ஆன் ஓதி முடிக்கப்பட வேண்டும் இரவு தொழுகையில. இப்படி ஒன்று சுன்னாவிலே கிடையாது. ஏன்னா என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, சிலது அப்படியே வளமையாகும் பொழுது அது சுண்ணாவாக மாறும். இப்ப நம்ம சமூகத்துல பெரும்பாலானோட எண்ணம் என்னது, இது ஒரு சுன்னத்தான விடயம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதை? குர்ஆனை அந்த இரவு தொழுகையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜுசு ஓதி முடிப்பது என்பது ஒரு சுன்னத்தான காரியம் நினைக்கிறார். அப்படி ஒரு சுன்னா கிடையாது. சுன்னா என்பது என்னவென்றால் நீண்ட ரகாத்துகளாக நீண்ட நீண்ட சூறாக்களை ஓதி தொழுவது சுன்னத்திலே இருக்கிறது. மாறாக குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டும் என்ற ஒரு சுன்னா இல்லை. அடுத்ததாக என் அருமையான